தங்கத்தினுடைய விலை திடீர் திடீர்னு பயங்கரமாக ஏறுது, திடீர்னு ஒரு சின்ன கரெக்ஷனும் அதில் பார்க்க முடியுது. நார்மலாக காமன் மேனான நமக்கு ஒரு 10 பவுன் நகை வாங்கலாம், இல்லை விலை குறைஞ்சிது அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு பவுன் நமக்கு கிடைச்சிடாதா அப்படின்னு ரொம்ப தங்கம் விலையை நுணுக்கமாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் இப்போ தங்க மார்க்கெட்டில் என்ன தான் நடக்குது, இப்போ என்டர் ஆகலாமா வேண்டாமா அப்படின்னு நிறைய குழப்பங்கள்லாம் இருக்குது. ஸோ அது எல்லாத்தையுமே இன்றைக்கி டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தங்கத்தில் கடந்த ஒரு வருஷமாக நம்ம பார்த்தோம் ஆல் டைம் ஹையில் அடிச்சிட்டு இருந்தது. கடந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே ஒரு பெரிய ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு இருந்ததையும் பார்த்தோம். ஆனால் சடனாக இப்போ ஒரு கரெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. இந்த ரேலி முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறத இந்த கரெக்ஷன் மூலமாக புரிஞ்சுக்கலாமா, இல்லை இன்னும் நிலைமை அதே மாதிரி தான் இருக்கா சார்?
அதாவது 2020 இந்த கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு பார்க்கும்போது தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது கன்சிஸ்டன்ட் அப் ட்ரெண்டில் இருந்தது. அப்பப்போ சில கரெக்ஷன் இருந்தாலும் ஒரு கன்சிஸ்டன்ட் அப் ட்ரெண்டில் இருந்தது. ட்ரம்ப் பதவியேற்றதற்கு பிறகு அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதிக வேகமாக இருந்தது. முக்கியமாக ட்ரம்ப்புடைய ஸ்திரமற்ற பொருளாதார கொள்கைகள், அதாவது அவர் டேரிஃப் அறிவிப்பதும் திரும்ப பெறுவதும் மீண்டும் அறிவிப்பதும் அப்படிங்கிற ஒரு பேக் அண்ட் ஃபார்த் இருந்ததுனால இந்த ட்ரம்ப்புடைய கொள்கை, பொருளாதார கொள்கையினால் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வந்து தங்கத்தில் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஆண்டு கிட்டத்தட்ட இந்த கரெக்ஷனுக்கு பிறகுமே கிட்டத்தட்ட 50% வளர்ச்சி ஏற்பட்டிருக்கு தங்கத்துடைய. இது ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு சிறு அளவு கரெக்ஷன் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். அதனால் இன்னும் இதனுடைய ட்ரெண்ட் அப்படிங்கிறது வந்து ஷார்ட் டேர்மில் பல குழப்பங்கள் இருக்குது. முக்கியமாக 4 ஃபேக்டர்ஸ் வந்து ப்ரைஸை வந்து நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. ஒன்று வந்து டிமாண்டு. அந்த டிமாண்ட் அப்படிங்கிறது, அந்த தேவை அப்படிங்கிறது தொடர்ந்து தங்கத்தினுடைய தேவை இருந்து கொண்டிருக்கு. ஸோ தேவை எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தா மூன்று முக்கிய 3 இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது முதல் விஷயம் பெரிய முதலீட்டாளர்கள், இந்த ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குளோபலாக இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் ஈக்விட்டியில் ரொம்ப அதிக எக்ஸ்போஷர் இருக்கிறதுனால அதை ஹெட்ஜ் பண்ணுவதற்காக தங்கத்தில் தொடர்ந்து முதலீடு செய்து வந்தார்கள். அடுத்ததாக மத்திய வங்கிகள், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா போன்ற பல நாடுகளில் உள்ள மத்திய வங்கிகள், சைனாவாக இருக்கட்டும், ரஷ்யா போன்ற வளரும் எமர்ஜிங் எக்கானமிஸில் இருக்கக்கூடிய வங்கிகள் எல்லாமே இன்னும் வாங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள். மூன்றாவது டிமாண்ட் சோர்ஸ் என்னன்னு பார்த்தா நுகர்வோர். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், நீங்கள் சொன்ன மாதிரி சாமானிய மக்கள் வந்து இன்னும் தொடர்ந்து அதனுடைய ஆர்வம் அதிகரித்து கொண்டிருக்கு. எப்படி அந்த ஆர்வம் அதிகமாயிருக்கு அப்படின்னா, ஆகஸ்ட், இந்த கடந்த ஆகஸ்ட்டை காட்டிலும் சென்ற மாதம் செப்டம்பரில் வந்து இம்போர்ட் டபுள் ஆகிருக்கு. அதாவது இப்போ வரக்கூடிய அந்த தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்காக இறக்குமதியாளர்கள் இரட்டிப்பு ஸ்டாக்கை வந்து அவங்க வாங்கி வைத்திருக்கிறார்கள். அதனால் டிமாண்ட் அப்படிங்கிறது மூன்று தரப்பிலிருந்தும் தொடர்ந்து இருக்குது. அதன் காரணமாக உயர்ந்து கொண்டிருக்கு, விலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டு இருந்தது. இரண்டாவது முக்கியமான காரணம் வந்து டாலருடைய மூமெண்ட். அதாவது எல்லா கமாடிட்டிஸுமே டாலர் மூலமாக தான் வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் தங்கம் இப்போ கடந்த சில நாட்களாக டாலர் சற்று உயர்வு அடைந்ததுனால அதற்கு எதிரான தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது ஷார்ப்பாக குறைந்ததை பார்த்தோம். மூன்றாவது இந்திய அடிப்படையில் பார்க்கும்போது ரூபாயுடைய மதிப்பு. ரூபாயுடைய மதிப்பு டாலர் முன்னேறும்போது ரூபாயுடைய மதிப்பு வீழ்ச்சி அடையும். அப்போ அதிகமாக இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸை காட்டிலும் நம்ம கூடுதலான விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும் இம்போர்ட் பண்ணும்பொழுது. நான்காவது விஷயம் வந்து இம்போர்ட் டியூட்டி. நமக்கு 6% import duty, basic custom duty 5, cess 1% எடுத்து பார்க்கும்போது 6% நமக்கு இம்போர்ட் டியூட்டி இருக்குது. அதுவும் ஆட் பண்ணும்பொழுது இந்தியாவில் வந்து தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை காட்டிலும் சற்று கூடுதலாகவே இருந்து கொண்டிருக்கும். இந்த அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த கரெக்ஷன் அப்படிங்கிறது வெகு நாளாகவே எதிர்பார்த்த ஒன்று. ஏன்னா தொடர் ஏற்றத்தில் இருந்த எந்த ஒரு பொருளும், எந்த ஒரு கமாடிட்டி, அது ஸ்டாக்காக இருந்தாலும் சரி கமாடிட்டியாக இருந்தாலும் சரி, தொடர் ஏற்றம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு இடத்துல முடிவுக்கு வரும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது கரெக்ஷனாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஏன்னா ப்ராஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இரண்டாவது வந்து யூஎஸ் சைனாவில் ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கக்கூடிய ஒரு நியூஸும் வந்து கொண்டிருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அதனுடைய தாக்கமும் பொருளாதார தாக்கமும் இந்த ப்ரைஸில் இப்போ நம்ம கடந்த சில நாட்களாக பார்த்துருக்குறோம். இங்கேருந்து எப்படி அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்கும் அப்படின்னா அது முழுக்க முழுக்க குளோபல் ஃபேக்டர்ஸை தாங்கி தான் இருக்கும். ஏன்னா இந்தியாவை பொறுத்தளவில் நம்ம வாங்குகிறோமே தவிர விலை நிர்ணயம் என்பது இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் செய்யக்கூடிய நிர்ணயத்தின் அடிப்படையில் தான் நம்ம இங்கே வாங்கி கொண்டிருக்கிறோம். அதனால் நம்மளுடைய கண்ட்ரோல் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லை. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸில் இருக்கக்கூடிய விலையை ஒட்டி இங்கே இருக்கக்கூடிய அந்த ரூபாயுடைய மதிப்பு ப்ளஸ் இம்போர்ட் டியூட்டி எல்லாம் சேர்ந்து கூடுதலாக நம்ம கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ 4 முக்கியமான காரணங்களை நீங்க குறிப்பிட்டீங்க. அதுல முக்கியமா நீங்க முதல்ல சொன்னதே ட்ரம்ப் அவர்கள் கொடுத்த ஒரு சில டேரிஃப் டென்ஷன்ஸ்னால கூட இந்த தங்கம் விலை ஏறுச்சு அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இந்த டேரிஃப் டென்ஷன்ஸ்லாம் இப்பவும் அப்படியே தான் இருக்கு. கூல் டவுன் ஆகிறதுக்கான எந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் தெரியல. சைனாவுடனான பேச்சுவார்த்தையை கூட ஒரு தகவலாக தான் வெளிவந்திருக்கு. இன்னும் அது அதிகாரப்பூர்வமா நடக்கலை அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது அந்த ஒரு செய்திக்காக மார்க்கெட் ரியாக்ட் பண்ணுமா? அதனால கோல்டு மார்க்கெட் இறங்குமா சார்?
அதாவது இப்போது ஸ்திரத்தன்மை தான் முக்கியம். ஒரு பாலிசி பொருளாதார கொள்கை அறிமுகப்படுத்துகிறார், இப்போ டேரிஃப் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறார் அப்படின்னா ஸ்திரமாக இருந்ததுன்னா மார்க்கெட்ஸ் அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்கும். இவர் வந்து ஒரு ஸ்திரமற்ற நிலைப்பாட்டில் தான் இருக்கார். இந்த வாரம் அறிவிப்பது, அடுத்த வாரம் அதை திரும்ப பெறுவது, மீண்டும் அறிவிப்பது அப்படிங்கிற ஒரு அன்சர்டன்டி வந்து எந்த ஒரு ஃபினான்ஷியல் மார்க்கெட்டாக இருக்கட்டும் இல்லை தங்கமாக இருக்கட்டும் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எந்த ஒரு பாலிசியுமே அது வந்து அந்த தவறான பாலிசியாக இருந்தாலும் இப்போ டேரிஃப் பொறுத்தளவில் இந்தியாவோ இல்லை சைனா போன்ற நாடுகளுக்கு எந்த அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துமோ அதற்கு நிகரான பாதிப்புகளை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் சந்திக்கப் போகிறார்கள். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இம்போர்ட்ஸ் எல்லாமே உயர்ந்து, அதனுடைய விலை உயர்ந்து கொண்டிருக்கு. இன்ஃப்ளேஷன் பில்டப் ஆகிக்கொண்டே இருக்குது. அதனால தான் இந்த ஃபெடரல் ரிசர்வோட இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது குறைக்காமல் இல்லைனா அதை வந்து போஸ்ட்போன் போன முறை குறைக்கப்பட்டது. பட் அது எவ்வளோ நாள் நீடிக்கும் அப்படிங்கிறது தெரியல. அதனால் ஒரு ஸ்திரமற்ற சூழல் தான் வந்து இது போன்ற சந்தைகளுக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஸ்திரமான பாலிசி, அதாவது டேரிஃப் வந்துடுது அப்படின்னா அது 100% ஆனாலும் அது ஸ்திரமாக இருந்தது அப்படின்னா, அது நிலையான ஒரு பாலிசியாக இருந்ததுன்னா மார்க்கெட்ஸ் அதை ஏற்றுக்கொண்டு அதன் அடிப்படையில் பயணிக்கும். பட் இப்போ பயணிக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ஸ்திரமற்ற சூழல், ஒரு நிச்சயமற்ற தன்மை, அடுத்து ட்ரம்ப் என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு நிச்சயமற்ற சூழல் இருக்கிறதுனால அதை வந்து டைஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு அது பங்குச்சந்தைகளாக இருக்கட்டும், இல்லை தங்கச்சந்தையாக இருந்தாலும் அதனுடைய அந்த தாக்கம் இருந்து கொண்டு தான் இருக்கும்.
இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடிலாம் தங்கம் விலை எப்போ அப்படின்னு நம்ம காலையில் ஒரு 9-10 மணிக்கு பார்ப்போம், அன்றைய விலை தெரியும். ஆனால் இப்போ சமீப நாட்களாகவே தங்கம் விலை உயர்றதா இருந்தாலும் சரி, இறங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு நாளுக்கு 2-3 முறையெல்லாம் கூட நடக்குது. இது எதனால நடக்குது சார்?
அதாவது இப்போ எல்லாமே மார்க்கெட் ட்ரேடட் ட்ரிவன் அப்படிங்கிறதுனால அந்த சந்தை நிர்ணயிக்கக்கூடிய விலையை தான் நம்ம வந்து அப்பப்போ கொடுத்து கொண்டிருக்கோம். இப்போ பங்குச்சந்தை எடுத்தாலும் அன்னன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த எவ்ரி செகண்ட் அந்த ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகிற மாதிரி தங்கத்துடைய விலை மார்க்கெட் ட்ரிவன் அப்படிங்கிறதுனால அதன் அடிப்படையில் தான் நிர்ணயம் பண்ணப்படுகிறது. ஓரளவுக்கு அது மாற்றங்கள் இருந்தாலும் ஒரு டிரான்ஸ்பேரன்சி வந்திருக்கு. முன்பெல்லாம் 10 ஆண்டுகள், 5 ஆண்டுகளுக்கு, 10 ஆண்டுகளுக்கு முன்பெல்லாம் பார்க்கும்போது அது எந்த அடிப்படையில் அந்த தங்கம் அன்னைக்கு ரேட் அப்படிங்கிறது நமக்கு ஒரு தெளிவற்ற சூழல் இருக்கும். இப்போ எல்லாமே மார்க்கெட் ட்ரிவன், எல்லாம் ஆன்லைன் ட்ரிவன் அப்படிங்கிறதுனால அந்த டிரான்ஸ்பரன்சி ஃபேக்டர் நிச்சயமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே நேரத்தில் இந்த வாலட்டிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஏற்ற இறக்கமும் அதிகமாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம்.
கோல்டு மார்க்கெட் இப்போ ஒரு கரெக்ஷன் ஃபேஸில் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. ஸோ கரெக்ஷனுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே அதோட அந்த ரேலி, அதோட ஏறிக்கிட்டே இருந்த தன்மை நின்றுச்சு, இன்னும் கொஞ்ச நாளுக்கு இறங்க தான் போகுது அப்படின்னு புரிஞ்சுக்கணுமா, இல்லை என்ன வேணாலும் நடக்கலாமா சார்?
அதாவது இப்போ ஃபெடரல் ரிசர்வுடைய இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னும் வரக்கூடிய நாட்களில் என்ன அப்படிங்கிறது தெரியும். எப்பொழுதுமே இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் பொழுது அது தங்கத்திற்கு ஆதரவான ஒரு விஷயம். அதாவது தங்கம் விலை ஏறுவதற்கு ஒரு சூழலை வந்து ஃபெடரல் ரிசர்வ் இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைப்பது அப்படிங்கிறது ஏற்படுத்தும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இது கரெக்ஷன் அப்படிங்கிறது என்னோடய வியூ பாயிண்டில் ஒரு டெம்பரரியாக தான் பார்க்குறேன். இன்னும் ஏன்னா 4 ஆண்டுகள் ட்ரம்ப்புடைய ஆட்சி இருக்குது. அவர் இன்னும் என்னெல்லாம் குண்டுகளை வீச போகிறார் அப்படிங்கிறது, பொருளாதார ரீதியாக என்னெல்லாம் வந்து அவர் அன்சர்டன்டி கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது தெரியல. அதனால் ட்ரம்ப்பு பொறுத்தளவில் இந்த ஒரு ஸ்திரமற்ற சூழலே தங்கத்தை வந்து ஒரு உச்சகட்டத்தை வைத்து கொண்டிருக்கும். இது போன்ற கரெக்ஷன் அப்படிங்கிறது பொதுவாகவே முதலீட்டாளர்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெரிய ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் போன்ற பெரிய முதலீட்டாளர்கள் ஒரு பெருந்தொகையை எடுத்தாலே மார்க்கெட்டில் அதன் அதிர்வலைகளை பார்க்கலாம். ஒரு சிறு நுகர்வோர் இப்போ நம்ம போய் தங்கத்தை விற்கிறதுனால பெரிய அதிர்வலைகள் ஏற்படாது. பட் பில்லியன் டாலர் அளவில் நம்ம தங்கத்தை ஒரு ஹெட்ஜ் ஃபண்ட் விற்கும்போது அதனுடைய தாக்கம் நேரடியாக தங்கத்துடைய மார்க்கெட்டில் காணப்படும். அதைத்தான் நம்ம பார்க்குறோம். ஒரு ப்ராஃபிட் புக்கிங்காக மட்டும்தான் இதை பார்க்க வேண்டும். ட்ரெண்ட், லாங் டேர்ம் ட்ரெண்ட் அப்படிங்கிறது அப் ட்ரெண்டில் தான் இன்னமும் இருக்குது. அதற்கு உண்டான மாற்றம் அப்படிங்கிறது எதுவும் இல்லை. சூழல் மாறலை. இன்னும் அந்த அடிப்படையான சூழல் வந்து ஒரு குழப்பமற்ற ஒரு சூழல் இல்லை. அதே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த லாங் டேர்ம் ட்ரெண்ட் அப்படிங்கிறதுக்கு தங்கத்திற்கு ஒரு ஏறுமுகமாக தான் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ நடந்திருக்கக்கூடிய ஒரு டெம்பரரி நியூஸ் ஃப்ளோ அடிப்படையில் வந்திருக்கக்கூடிய நிகழ்வுகளாகத்தான் நம்ம பார்க்க வேண்டும்.
இப்போ ஒரு ரேட் கட் நடக்குது அப்படின்னா அதன் மூலமா தங்கம் விலை ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. ரேட் கட் நடந்ததுன்னா டாலரும் வீக் தானே சார் ஆகும்? டாலர் வீக் ஆனால் எப்படி தங்கம் விலை ஏறும்?
அதாவது டாலருக்கும் தங்கத்திற்கும் ஒரு எதிர்மறை ரிலேஷன்ஷிப் இருக்குது. அதாவது டாலர் ஸ்ட்ராங் ஆகும்போது தங்கத்துடைய விலை குறையும்.
ஓகே.
அதான் கடந்த சில நாட்களாக பார்த்தோம். இப்போ டாலர் வீக் ஆகும்பொழுது ஆப்வியஸ்லி தங்கத்துடைய விலை அப்படிங்கிறது, அதாவது அதற்கு நிகரான எல்லா கமாடிட்டிஸுமே ஏறும், தங்கம் கூடுதலாக ஏறும். ஏன்னா அந்த ட்ரெண்டு, அந்த டிமாண்டுங்கிறது இன்னும் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. அதில் எந்த விதமான ஒரு பின்னடைவும் ஏற்படவில்லை. இன்ஃபேக்ட் இப்போ விலை குறைஞ்சதுனால டிமாண்ட் அதிகரிக்கும். மக்கள் இவ்வளோ நாள் காத்திருந்தவர்களெல்லாம் இந்த விலை குறைப்பை பயன்படுத்தி கொண்டு அதை வாங்க ஆரம்பிக்கும் போது அதனுடைய டிமாண்ட் தேவை அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாக இருந்து கொண்டு தான் இருக்கும். ஏன்னா இந்தியா போன்ற சந்தைகளில் வந்து டிமாண்ட் குறைவதற்கான எந்த ஒரு சூழலும் ஏற்படவில்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடந்த ஆகஸ்டை காட்டிலும் செப்டம்பர் மாதத்தில் இம்போர்ட் இரட்டிப்பாக உயர்ந்திருக்கு. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த விலையேற்றம் அப்படிங்கிறத டிமாண்டை வந்து கூல் பண்ணவே இல்லை. இப்போ இருக்கக்கூடிய இந்த ப்ரைஸ் ட்ராப் அப்படிங்கிறது இன்னும் டிமாண்டை அதிகரிக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ டாலருடைய வீக்னஸும் ஃபெடரல் ரிசர்வ் ரேட் கட்டினால டாலர் வீக்னஸ் அதிகமாக இருந்தது அப்படின்னா மேலும் அது தங்கத்துடைய விலை உயர்த்தி கொண்டு தான் செல்லும் இந்த காலகட்டத்தில்.
இன்னொரு பக்கம் நம்ம இந்த தங்கம் விலை வந்து உயர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். சைடில் வந்த இன்னொரு கமாடிட்டி சில்வரும். தங்கம் உயர்ந்துட்டே இருக்கும்போது அதே அளவுக்கு வெள்ளியும் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுத்தது. இப்போ வெள்ளியும் அதே அளவுக்கு இறங்கிக்கிட்டு இருக்கு. ஸோ சில்வரோட மார்க்கெட்ல இப்போ என்ன நடக்குது சார்?
அதாவது சில்வர் அப்படிங்கிறது ஒரு ப்ராக்ஸி தான், கோல்டுடைய ப்ராக்ஸியாக தான் சில்வர் பார்க்கப்படுகிறது. ஏன்னா கோல்டு வாங்க முடியாதவர்கள் முதலீட்டாக, அதாவது பெரிய முதலீட்டாளர்கள் வந்து ஏற்கனவே விலையேற்றம் அதிகமாக இருக்குது, தங்கத்தில் ரொம்ப ஒரு ஹாட் கமாடிட்டி ஆயிடுச்சு அப்படின்னா அதற்கு மாற்றாக சில்வர் வாங்கி கொண்டிருக்கிறதுனால தான் சில்வருடைய ட்ரெண்டும் அப் ட்ரெண்டில் இருந்தது. பட் பொதுவாக வந்து இப்போ நுகர்வோர் நம்ம கன்சியூமர்ஸ் எல்லாம் இந்தியாவிலலாம் பார்க்கும்போது சில்வரை காட்டிலும் கோல்டு மேலே இருக்கக்கூடிய அந்த மோகம் அப்படிங்கிறது இன்னும் இருந்து கொண்டு தான் இருக்குது, அந்த ஆர்வம் இருந்து கொண்டு தான் இருக்குது. அதனால் தங்கத்துடைய ப்ராக்சியாக சில்வர் பார்க்குறோம். அதனால் தங்கம் இறங்கியதுனால அதனுடைய ஒரு இம்பேக்டாக தான் சில்வருடைய ட்ராப்பும் இருக்கே தவிர தங்கம் தான் முக்கியமான காரணியாக இருக்குது இந்த ஏற்றத்திற்கும் இந்த கரெக்ஷனுக்கும். ஸோ அதை ஒட்டி சில்வர் மூவ் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு எதிர்பார்த்த ஒரு விஷயமாக பார்க்கலாம்.
முதலீட்டாளர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கணும்னா தங்கம் வாங்குறதே பெரும்பாலும் ஒரு அவசரத்துக்கு நம்ம அடமானம் வச்சு பணத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த தங்கத்துல நடக்கிற ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது கோல்டு பிளட்ஜிங்ல என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
அதாவது இப்போ சமீப ஒரு 4-5 ஆண்டுகளாக கொரோனா காலத்திற்கு பிறகு பார்க்கும்போது இந்தியாவில் அந்த கோல்டு லோன் மார்க்கெட் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் வளர்ந்துருக்கு. ஆர்பிஐயும் பல பல கட்டங்களில் பல விஷயங்களில் அவங்க ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த நாம்ஸ் எல்லாம் ஸ்ட்ரிஞ்சன்ட் நாம்ஸாக கொண்டு வந்து இந்த கோல்டு லோன் பண்ணும்போது அவர்களுக்கு உண்டான அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ சமீபத்தில் கூட ஒரு சர்க்குலர் வந்ததாக செய்திகள் எல்லாம் வந்து, அதாவது அவங்க பேக்ரவுண்ட் செக்கிங், அவங்களால உண்மையாகவே ரீபே பண்ண முடியுமா, ஏன்னா அது பிளட்ஜ் பண்ணி அவங்களால ரீபே பண்ண முடியலன்னா அந்த தங்கம்ங்கிறது ஏலத்துக்கு போயிடும், அது அவங்களுக்கு பெருத்த நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் இந்த 5 ஆண்டுகளில் வந்து வளர்ச்சி அபரிவிதமாக இருந்தது. இப்போ இந்த ப்ரைஸ் ட்ராப்னால பெரிய அளவுக்கு குறையுன்னு எதிர்பார்க்க முடியாது. பட் இன்னும் மக்கள் வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக இருப்பார்கள், இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் எண்ணமாக இருக்குது. ஏன்னா சடன் ப்ரைஸ் ட்ராப் இருந்ததுன்னா அவங்களுடைய இருக்கக்கூடிய அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் மாறும். இன்னும் மேலே அவர்களுடைய அந்த கண்டிஷன், அவங்க இன்னும் பணம் கூடுதலாக செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஆர்பிஐ முன்னாடி இது கொஞ்சம் கைட்லைன்ஸ் எல்லாம் கொண்டு வருவதற்கான முயற்சிகள் எடுத்தாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தங்கம் பாரம்பரியமாகவே இப்பொழுது மட்டும் இல்லை, கடந்த 30-50 ஆண்டுகளாக தங்கம் வந்து ஒரு பிஸ்னஸ் லோனாகவே பார்த்து கொண்டிருக்கிறார். கையில் இருக்கக்கூடிய தங்கத்தை வந்து வைத்து அது வியாபாரத்துக்கு பயன்படுத்துவதோ இல்லை விவசாயத்துக்கு பயன்படுத்துவதோ போன்ற விஷயங்கள்லாம் காலகாலமாக நடந்து கொண்டிருக்கு. இப்போ அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு துறையாக வளர்ந்து நிற்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ப்ரைஸ் ட்ராப், இந்த வாலட்டிலிட்டி அப்படிங்கிறது ஒரு டெஃபினட்டாக ஒரு டென்ஷனை ஏற்படுத்தும் அந்த துறையில். ஏன்னா இருக்கக்கூடிய வாங்கிய பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கியவர்களுக்கு ஒரு சிறு கலக்கம் ஏற்படத்தான் செய்யும்.
இப்போ பிளட்ஜ் பண்ணி லோன் வாங்கிட்டு இருக்கிறவங்க இல்லை வட்டி கட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஏற்ற இறக்கத்தினால அவங்க கொடுக்க வேண்டிய பணம் இன்னும் அதிகமாகும்னு சொல்றீங்களா? அது எப்படி சார் சாத்தியம்?
அது இம்மீடியட்டாக இல்லைனாலும் தொடர்ந்து இப்போ ப்ரைஸ் ட்ராப் ஆச்சு அப்படின்னா அவர்கள் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு எடுத்துக்கொண்டு பார்க்கும்போது அந்த ஒரு வேல்யூவில் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த அளவுக்கு வந்து அது இறங்கும் அப்படிங்கிற அனுமானத்தின் அடிப்படையில் தான் கொடுத்துருப்பாங்க. அது வந்து அதை மேலும் அந்த கமாடிட்டியோட ப்ரைஸ் இறங்கும்போது அவர்களுக்கு அது ஒரு டெபாசிட் அப்படிங்கிறது இன்னும் கூடுதலாக தேவைப்படும். பட் இந்த ஒரு ப்ரைஸ் ட்ராப்னால அந்த சூழல் ஏற்படாது. தொடர் இறக்கம் இருந்ததுனால் நிச்சயமாக அது போன்ற ஒரு சூழலை நாம் பார்க்க வேண்டியிருக்கும்.
இப்போ தங்கத்துல நடந்த இந்த ஏற்ற இறக்கம்னால எல்லாருக்கும் இருக்கிற குழப்பம், இப்போ நான் தங்கத்துல முதலீடு செய்யலாமா இல்லை கொஞ்ச நாள் காத்திருந்து விலை குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறது தான். தங்க மார்க்கெட் எப்படி இருக்கு? சாமானியர்கள் இப்போ உள்ள போய் முதலீடு செய்யலாமா சார்?
அதாவது தங்கம் வந்து டிமாண்ட் ரெண்டு விஷயங்களுக்காக ஏற்படுது. ஒன்று வந்து ஆபரண தங்கம், அந்த அந்த வீடுகளில் இருக்கக்கூடிய விசேஷங்களுக்கு, அவங்களுடைய தேவைகளுக்கு, அடுத்த தலைமுறையில் கொண்டு சேர்ப்பதற்கு ஒரு ஆபரண தங்கம் ஒரு சந்தை இருக்குது. அதற்குண்டான டிமாண்ட் வந்து தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கு. முதலீடு அப்படின்னு பார்க்கும்போது தங்கத்தில் முதலீடு நேரடியாக முதலீடு செய்வதா இல்லை ETF போன்ற மறைமுகமான, அதாவது பேப்பர் கோல்டில் முதலீடு செய்வதா அப்படிங்கிற அந்த கொஷின் வரும். இப்போதைய சூழலில் வந்து தேவைன்னு இருக்கக்கூடியவர்கள், அதாவது அவர்களுக்கு வீட்டு தேவைகள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் எந்த விலை கொடுத்தும் வாங்கித்தான் ஆக வேண்டும். முதலீட்டு சூழலில் பார்க்கும்போது, முதலீட்டு அடிப்படையில் பார்க்கும்போது இது போன்ற ஒரு கரெக்ஷனில் அவர்கள் சிறிது சிறிதாக முதலீடு செய்து வரலாம். இதுதான் ஃபைனல் கரெக்ஷன் அப்படின்னு சொல்ல முடியாது. இன்னும் கரெக்ஷன் வருவதற்கான சூழல் அமைந்தால் எப்பொழுதெல்லாம் ஒரு கரெக்ஷன் வருகிறதோ, ஒன்றா அவர்கள் நேரடியாக தங்கம் வாங்கினால் அந்த அளவுக்கு குறைந்த அளவில் வாங்கலாம். இல்லைன்னா அந்த ETF மாதிரியான ஃபண்ட்ஸ், இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மாதிரியான திட்டங்களில் எப்பொழுதெல்லாம் விலை குறைவு ஏற்படுகிறதோ அப்போதெல்லாம் சிறிது சிறிதாக முதலீடு செய்து வரலாம். பட் பொதுவாக ஒரு போர்ட்ஃபோலியோ ஒரு 100 ரூபாய் முதலீடு செய்ய வேண்டும் என்றால் இப்போ 10%க்கு மேலே கோல்டில் முதலீடு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது வந்து எப்பொழுதுமே பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயம். அதிகபட்சமாக குறைந்திருக்கலாம், பட் 10% இப்போ தங்கம் ஏறுவது என்பதற்காக பெருவாரியான பணத்தையோ இல்லை முக்கால்வாசி பணத்தையோ தங்கத்தில் முதலீடு செய்ய வேண்டாம். எல்லாவற்றையும் பிரித்து முதலீடு செய்ய வேண்டும். அதிகபட்சமாக 10% ஒரு போர்ட்ஃபோலியோவில் முதலீடு செய்வது தான் உகந்ததாக இருக்கும். இது போன்ற ஃபால் கோல்டு ப்ரைஸஸில் எப்பொழுதெல்லாம் ஃபால் வருகிறதோ, இது போன்ற வீழ்ச்சி ஏற்படுகிறதோ, ஒரு கரெக்ஷன் ஏற்படுகிறதோ, அப்போதெல்லாம் சிறிது சிறிதாக முதலீடு செய்து கொண்டு வருவது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும். ஏன்னா கோல்டு ப்ரைஸ் பொறுத்த அளவில் துல்லியமாக கணிக்கக்கூடிய ஒரு சூழல் நம்மளுடைய சந்தையில் இல்லை. ஏன்னா எல்லாமே இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸ், இன்டர்நேஷ்னல் ஃபேக்டர்ஸ் தான் டிட்டர்மைன் பண்ணுறதுனால, சர்வதேச விஷயங்கள் சந்தை ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுனால நமக்கு பெரிய அளவில் அதை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இல்லை. பட் டிமாண்டு தொடர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு பொருளுக்கும் டிமாண்ட் இருக்கும் பொழுது அதனுடைய விலை அப்படிங்கிறது ஏறிக்கொண்டு தான் இருக்கும். அந்த ட்ரெண்ட் இன்னும் தொடர்ந்து இருந்து கொண்டு தான் இருக்குது. முதலீட்டாளர்கள் இது போன்ற ஒரு வீழ்ச்சியை பயன்படுத்தி கொண்டு அப்பப்போ அந்த வீழ்ச்சி ஏற்படும் போது சிறிது சிறிதாக முதலீடு செய்யும்பொழுது ஒரு ஆவரேஜ் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும்.
10% தான் ஒரு போர்ட்ஃபோலியோக்கு தங்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றீங்க. அதுதான் ஐடியல் அலோகேஷன் அப்படின்னு குறிப்பிடுறீங்க. ஆனா இது நிறைய நிபுணர்கள் சொல்லி கேட்டிருக்கோம். சமீபத்தில் நடந்த இந்த கோல்டோட ரேலியை பார்த்துட்டு நிறைய முதலீட்டாளர்களுக்கு நம்ம தப்பு செஞ்சுட்டோம், இன்னும் தங்கத்துல போட்டிருந்தோம் அப்படின்னா இந்த ரேலியில நமக்கு நிறைய ப்ராஃபிட் கிடைச்சிருக்கும், நம்ம விட்டதை நம்ம செஞ்ச தப்பை இனிமேல் செய்யக்கூடாது, இன்னும் நிறைய அலோகேஷன் கோல்டுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நிறைய பேர் முடிவெடுக்கிறதையும் இல்லை ஈக்விட்டியில இருக்கிற அவங்களோட பங்குகளை வித்துட்டு தங்கத்துல முதலீடு செய்யறதையும் பார்க்க முடியுது. முதலீட்டாளர்களோட இந்த மாதிரியான ஒரு மனநிலையை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இதை அவாய்ட் பண்ணணும். இது போன்ற ஒரு, அதாவது எல்லா சந்தைகள்லையுமே ஒரு ரேலி பாயிண்ட் இருக்கும். இப்போ பங்குச்சந்தையில் பார்க்கும்போது ஒரு தொடர் ஏற்றம் இருக்கும். அதனால் 100% பங்குச்சந்தைகள்லாம் முதலீடு செய்யக்கூடாது. இந்த அசெட் அலோகேஷன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக ஃபாலோ பண்ணணும். நமக்கு எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும், நம்மளோட ரிஸ்க் டேக்கிங் கெப்பாசிட்டி எவ்வளோ, நமக்கு வந்து அந்த பணம் எவ்வளோ காலத்தில் திரும்பி நம்மக்கிட்ட வரணும், இது போன்ற ஃபேக்டர்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு அசெட் அலோகேஷன் செய்து தான் முதலீடுகளை நம்ம அணுகணும். நம்ம இப்போ ரேலியில் இருக்குது, கோல்டில் இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம எல்லா பணத்தையும் கொண்டு போய் தங்கத்தில் முதலீடு செய்வது அப்படிங்கிறது அடிப்படையிலேயே அது போன்ற தவறுகளை செய்யக்கூடாது. 10% அப்படிங்கிறது வந்து எல்லா காலகட்டத்திலையுமே வந்து தங்கம் இது போன்ற ஒரு ரேலியில் இல்லை. குறிப்பாக இந்த 2020க்கு பிறகு ஒரு நல்ல ரேலி இருந்ததை பார்த்தோம். ஸோ ஹிஸ்டாரிக்கலாக எடுத்து பார்க்கும்போது இது போன்ற ஒரு பொற்காலம் தங்கத்திற்கு இருந்ததாக தெரியல. 2009 அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸுக்கு பிறகு ஒரு ஏற்றம் இருந்தது. அதற்கு பிறகு நீண்ட நாட்களுக்கு பிறகு 2020லேருந்து ஒரு நல்ல ரேலி இருந்ததை பார்த்தோம். அதனால் எப்பொழுதுமே ஒரு அசட் அலோகேஷன் மாடலில் ஃபாலோ பண்ணும்பொழுது 10% மேலே தங்கத்தில் இருக்க வேண்டாம். அது எவ்வளோ வேணால் ஏறினாலும் அதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. நமக்குள்ளே அந்த பணத்தில் ஒரு 10% முதலீடு செய்துவிட்டு நம்ம அமைதியாக இருந்துட விட வேண்டும். மேபி இந்த போன்ற இறக்கம் வரும்போது ஒரு சிறிதளவு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா 10%ங்கிறது வந்து ஒரு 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 அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு எக்ஸஸ் மணி இருந்தது, சேவிங்ஸ் இருந்தது, விலையும் குறைந்திருக்கு அப்படின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாமே தவிர அடிப்படையிலேயே 10 ± அந்த லெவலில் இருக்கிறதா ஒரு ஐடியல் சுச்சுவேஷனாக பார்க்க வேண்டியது. மீதி இது இருக்கக்கூடிய இதர அசெட்ஸில் முதலீடு செய்யலாம். அது மியூச்சுவல் ஃபண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை பங்குச்சந்தைகளாக இருக்கட்டும், இல்லை ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் போன்ற பல ரியல் எஸ்டேட் இருக்குது, பல முதலீட்டு வழிகள் இருக்குது. எல்லாவற்றிலும் நம்மளுடைய அந்த அசெட் அலோகேஷனை வைத்துக்கொண்டு அதன் அடிப்படையில் நம்ம பிரித்து முதலீடு செய்வதுதான் ஒரு சிறந்த முதலீட்டு வழியாக நம்ம பார்க்க வேண்டும்.
இந்த அசட் அலோகேஷன் பற்றி பேசுகிறீங்க. இப்போ நம்ம வெள்ளியும் வந்து எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்திருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ வெள்ளிக்கும் போர்ட்ஃபோலியோவில் ஒரு முக்கியமான இடம் தரணுமா?
வெள்ளியை பொறுத்தளவில் இந்தியாவில் அந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ஒரு ஈடுபாடு இல்லை. வெள்ளி வந்து உயர்ந்திருக்கு அப்படின்னாலும் அவர்களுக்கு அந்த எல்லோ மெட்டலில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வமோ அந்த மோகமோ ஒயிட் மெட்டல் வெள்ளியில் இருந்ததாக நம்ம பார்க்க முடியல. சில்வர் அது போன்ற விஷயங்கள் நம்ம பார்க்கும்பொழுது தங்கத்துடைய மோகம்தான் இருக்குது. அதனுடைய அந்த அந்த ட்ரெடிஷ்னலாக இப்போ முன்னாடி என்ன ஆகிட்டு இருந்ததுன்னா, ஒரு ஜெனரேஷன் முன்னாடி ஆபரண தங்கமாக வாங்கி கொண்டிருந்தவர்கள் தற்போதைய உள்ள தலைமுறையினர் அதை வந்து பேப்பர் கோல்டாக ETFs மூலமாகவோ இல்லை வேறு வழிகளில் தங்கத்தில் முதலீடு செய்வது அப்படிங்கிறது ஒரு ட்ரெடிஷ்னலாக இருந்து கொண்டிருக்கு. இல்லை கோல்டு காயின்ஸ் வாங்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டிருக்கு. வெள்ளியை பொறுத்தளவில் ஒரு ப்ராக்ஸி தான், கோல்டுடைய ப்ராக்ஸியாக தான் அது ஏற்றம் இறக்கம் இருந்து கொண்டிருக்கே தவிர பெரிய அளவுக்கு அதனுடைய ஆர்வம் வந்து தங்கத்தின் மீதான ஆர்வத்தை காட்டிலும் வெள்ளியில் மிக மிக குறைவாகத்தான் இந்தியாவில் காணப்படுகிறது.
தங்கம், வெள்ளி இது ரெண்டை பற்றி நம்ம எவ்வளோ பேசினாலும் வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இருக்கிற ஒரே சந்தேகம், இப்போ போய் நான் தங்க கடையில் தங்கம் வாங்கலாமா, இல்லை நான் இன்னும் வெயிட் பண்ணி ஒரு வாரம் 2 வாரத்தில் இன்னும் குறையுமா அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ தங்கம் வாங்கணும் இல்லை வெயிட் பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்க எப்படி பிளான் பண்ணணும்?
அதுதான் இப்போ இது வந்து இப்போ தங்கத்தை பொறுத்த அளவில் உலக விஷயங்கள் தான் அதனுடைய விலையை வந்து தீர்மானிக்கிறது. நம்ம வந்து அதாவது ஒரு நாட்டாக நம்ம நாடை எடுத்து பார்க்கும்போது நம்ம அதிகப்படியான தங்கத்தை இந்தியர்கள் வாங்கினாலும் விலை நிர்ணயம் என்னவோ இன்டர்நேஷ்னல் ப்ரைஸஸும் இன்டர்நேஷ்னல் ஃபேக்டர்ஸும் தான். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னும் வரக்கூடிய வாரங்கள் வரக்கூடிய நாட்களில் வந்து உலக பொருளாதார நிகழ்வுகள், முக்கியமாக ஃபெடரல் ரிசர்வுடைய அணுகுமுறை, பிரசிடென்ட் ட்ரம்ப்புடைய அணுகுமுறை, இதெல்லாம் ஒட்டி தான் அந்த தங்கத்துடைய விலை ஏற்றம் இருக்குது. பட் ட்ரெண்ட் இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது அப் ட்ரெண்ட் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மாற்றம் ஏற்படலை, இது ஒரு கரெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. பட் லாங் டேர்ம் ட்ரெண்ட் அப்படிங்கிறது ஒரு அப் ட்ரெண்டில் தான் இருக்குது. Federal Reserve interest rate cut பண்ணும்பொழுது விலை ஏறுவதற்கான சூழல் அதிகரிக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ரொம்ப அவசர தேவை இருந்தால் மட்டும் அந்தந்த காலகட்டத்தில் வாங்கலாமே தவிர ஓரளவுக்கு போஸ்ட்போன் பண்ணலாம்னா இது போன்ற ஒரு கரெக்ஷன்ஸ் வரும்போது சிறிது சிறிதாக வாங்கி வைத்து கொள்ளலாம். அது ஆபரண தங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை முதலீட்டு தங்கமாக இருந்தாலும் சரி, எப்பொழுதெல்லாம் கரெக்ஷன் ஏற்படுதோ, எப்பொழுதெல்லாம் சிறிய அளவில் விலை வீழ்ச்சியோ இது போன்ற பெரிய ஷார்ப் கரெக்ஷன் வருதோ அதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு வாங்கி வரலாம் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் தான் இதை பார்க்கணும்.
தங்கம் விலை சார்ந்த நிறைய முக்கியமான தகவல்களை பகிர்ந்திருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.